கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரம் 15ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைகிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் சுக்கிரன் வக்ர நிலையிலும் ராகு பின்னோக்கியும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணிக்கப் போகிறார். சந்திரன் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானம், 4ஆம் இடமான சுகஸ்தானம், 2ஆம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்குள் பயணிக்க இருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், இடர்பாடுகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சந்திரன். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை சந்திரன் தன்னுடைய பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிகச்சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வாரம் என்பது புதன் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான நன்மைகளை எளிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகிறது. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் போன்ற 3 கிரகங்களும் வெகுகாலங்களுக்கு பிறகு மீண்டும் ஒன்று சேர்வதன் காரணமாக சூரிய புதாதிபத்தியோகம், புதசுக்கிரயோகம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் எளிதாக இனிதாக நிறைந்து பெற முடியும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெளிவாகவும் சூரியன் மற்றும் சந்திரன் உறுதி செய்து கொடுக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தின் முற்பகுதியில் சூரியன் மிகவும் பலமாக சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய விதத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சூழ்நிலைகளும் மிகச்சிறப்பாக உங்களுக்கு நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இனிதான நிறைய முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், பதட்டமான நிலை, படபடப்பான சூழ்நிலை என அனைத்தும் விலகி உங்களுடைய எதிர்காலத்தைப் பற்றியான அச்சங்கள் நீங்கி மிகச்சிறப்பாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கிறார்.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த வாரம் என்பது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவற்றிலும் முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்கள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதி ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெறும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களை, சிக்கல்களை, காரிய தடைகளை முழுவதுமாக உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக இனிதாக நிறைய வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது விட இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களில் நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய பணிகளில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகளை, லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கி வியாபாரம் மற்றும் தொழில்துறை ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறார் சனி. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலை என்பது கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த விஷயத்திலும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் வெற்றிகரமாக பல்வேறு விதங்களான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சநிலையிலும் வக்கிர நிலையிலும் பிறகு உச்சநிலையிலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்லபல அதிர்ஷ்டகரமான திருப்புமுனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான வழிகளை வகுத்துக் கொடுப்பது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் உச்சநிலையில் சஞ்சரித்து வந்து வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தபடியே செம்மையாக கனகச்சிதமாக அருமையாக பூர்த்தியாவதற்கான நல்ல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு.
கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய அளவிற்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டும் இல்லாமல் சொத்துக்களை விற்பனை செய்வதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் கேது அமர்ந்து கொண்டிருந்தாலும் கேதுவால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். சில சமயங்களில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகளில் கூட பணதன லாபங்களை நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அரசியல் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை சுக்கிரன் நிச்சயமாகவே வாரி வழங்குகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகளை விலக்கி முன்னேற்ற பாதையில் வெற்றி பாதையில் செல்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த முறையில் உச்சம் பெற்ற அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெறும்போது எப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்குமோ அதேபோன்று இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நல்ல நிறுவனத்தில் புதிய வேலை கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த பணிகளை கூட உங்களுக்கு சாதகமாக எளிதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சூழ்நிலைகளை கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அள்ளி கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த திட்டமிட்ட காரியங்களை செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களை விட்டு விலகிச் சென்ற சொந்தங்கள் உறவுகள் என அனைவரும் மீண்டும் ஒற்றுமையாக ஒன்று சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் குரு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், வேலைஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் விரைவில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். செவ்வாய் ஏற்கனவே நீச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பொருளாதார ரீதியான மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி புதிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் சுமூகமான உறவு பலப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் செவ்வாய் வாரி வழங்குகிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே, நீங்கள் விரும்பியபடியே, நீங்கள் திட்டமிட்டபடியே இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொல்லைகள் நீங்குவதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படும். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக செவ்வாயின் அமைப்பு காரணமாக சாதகமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரம்: உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.